ஏதோ வெடிகுண்டு வீசுவாங்களே, நீ வெடிகுண்டு ஏண்டா ஓங்குண்டே வெறுங்குண்டு? நீ என்ன எனக்கு பிச்சை போட்டியா? என்ன கைக்கூலின்னு சொல்ற, கைக்கூலின்னு சொல்ற, கூலி என்னன்னு என்ன பிச்சை போட்டியா? உன் வீட்டு வாசல்ல வந்து நான் கையிட்டு பிச்சை கேட்டேன் நானு. நீ பிச்சை கேட்டடா பிச்சைக்கார எச்ச பொறுக்கி நான் ஏன் நீ பிச்சை கேட்ட? இங்க வன்னியரசன் வீட்டு வாசல்ல கையை கட்டி பிச்சை கேட்டடா பிச்சைக்கார நாய, நீ பிச்சை கேட்ட. அதற்காக எங்க அண்ணன் உன்னை நம்பி ஒரு பிச்சையை போட்டாரு. இந்த குருமூர்த்தி இருக்காருல்ல, அவருடைய தோப்பனாரு, அவருடைய அத்திம்பேரு, தோப்பனாருக்கு தோப்பனாரு, அவருடைய தோப்பனாரு, இதெல்லாம் சொல்லி சொல்லி இவங்க எல்லாம் எங்க தெரியுமா இருக்காங்க? கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டில் எல்லாரும் அடக்கமாகி உட்கார்ந்துருக்காங்க. கலைஞர் எழுதாத கடிதம் எழுதியிருக்காரு, அது எங்கிட்ட இருக்கு, நீட்டை வரவேற்று எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்ன இந்த தற்குறி முண்டம் மேதகு பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய கைப்பட பேணவாளர் கலைஞரை வாழ்த்தி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்னைக்காவது இதனை பேசியிருப்பியா? திராவிடர் கழகம் சமூக நீதி இயக்கம், RSS ஒரு சமூகத்துக்கான இயக்கம் அப்படின்னு தனக்கே உண்டான கிண்டல் கேலியில அவர் சொன்னது. இதை கொண்டு வந்து திராவிடர் கழகம் மாதிரியே RSS சமூக நீதி இயக்கம்னு சொல்லிட்டார். இவ்வளவு பொய் புரட்டுகள். நீங்க வட மாநிலம்னாக்கா இந்நேரம் தொட்டு கும்பிடுவாங்க. இங்க சாவர்கர் போட்டோ, இங்க சாவர்கர் போட்டோ இருக்கும், வந்து கீழே அவருடைய ஷூவை வச்சிருப்பாங்க, தொட்டு கும்பிடுவாங்க. நம்ம ஆளுங்க சொன்ன உடனே நம்ம ஷூவை பார்ப்பாங்க. இதுதான் பெரியார் மண், இதுதான் பெரியார் மண் இங்க பண்ணியிருக்கு. இது எங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம்ப்பா, பாருங்க பாருங்க பாருங்க, எங்க ஐயா சொன்னதை நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். நீ ஏதோ உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்க. இல்லை இல்லை, நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்கூடாது. உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னதுன்னா பேசும்போது ஏதோ இருக்குன்னு சொன்னில்ல, அதை எப்போ எடுத்துட்டு வருவ, எங்க எடுத்துட்டு வருவ? அப்போ அவனுக்கு சரியான பேரு பொம்பளை பொறுக்கி சீமான் என்று எழுதும் பொழுதும் சரி, வீடியோ போடும் பொழுதும் சரி, ஃபேஸ்புக்கில் எழுதும் பொழுதும் சரி, வாட்ஸ்அப்பில் எழுதும் பொழுதும் சரி, எங்கு எழுதினாலும் சரி, சாதாரணமாக எங்கேயோ பேசினாலும் கூட சரி, பொம்பளை பொறுக்கி சீமான் என்று இனி எல்லோராலும் நீ அன்போ. என்னுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த பேச்சை பெரியாருடைய மண்ணில் நின்று பேசுவது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு மனநிலையிலிருந்து இந்த பேச்சை நான் துவங்குகிறேன். இந்த வேட்டையாடு விளையாடு அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு காட்சி வரும். அதில் கமலஹாசன் போவாப்புல, அந்த வில்லனுடைய ஏரியாக்குள்ளே போவாப்புல, கேட்டை திறந்துட்டு மணின்னு ஒருத்தவன் இருப்பான், அது உள்ளே போவாப்புல. போயிட்டு இப்படி கண்ணை கண்ணை கேட்டியாம அப்படின்னு சொல்லி காமிப்பாப்புல. அந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் ஈரோடு கிழக்கில் இன்னைக்கு போகிறோம், கேட்டை உடைக்கிறோம், திறக்கிறோம். ஏதோ வெடிகுண்டு வீசுவாங்களே, நீ வெடிகுண்டு ஏண்டா ஓங்குண்டே வெறுங்குண்டு, அதுவே ஒரு வெத்து குண்டு, அது டம்மி துப்பாக்கி, அது வெத்து துப்பாக்கி அது என்று நான் சொல்லவில்லை.
யூடியூப் புரூட்டஸ் ஒருபோதும் ஒருபோதும் நம்ம விதிமுறைகளை மீறுவதில்லை. கோட் ஆஃப் கான்டாக்ட் ஏதோ சொல்றாங்க, விதிமுறை, தேர்தல் விதிமுறை, அரசியல் பேசக்கூடாது, தனிநபர் தாக்குதல் இருக்கக்கூடாது, ஒரு கட்சியையோ ஒரு கட்சியினுடைய தலைவரையோ நம்ம குறித்து பேசக்கூடாது என்கிற விதிமுறையை யூடியூப் புரூட்டஸ் ஒருபோதும் அதை மீறுவதில்லை. நம்ம விதிமுறையை மதிக்கிறோம். நம்ம பெரியார் மாதிரி தான் சட்டத்தை மதிக்கிறோம். அந்த சட்டம் எனக்கு சரியாக இல்லைன்னு எனக்கு பட்டுச்சுனாக்க அந்த சட்டத்தை எதிர்த்து நான் போராடுவேன். அதர்வைஸ் அந்த சட்டத்தை புறந்தள்ளி சமூக விரோத செயல்களை நம்ம செய்யறதுக்கு இல்லை. அதனால நம்ம சட்டத்தை மதிக்கிற நபர்கள் நாம. அதனால ஆமா ஒருபோதும் சொல்றது இல்லை. அந்த கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகி சொன்னாப்புல, 6 வருஷத்துக்கு முன்னாடியே அப்பல்லோவில் ஆப்ரேஷன் பண்ணி அறுத்து ஓரம் தள்ளிட்டாங்க அதை அப்படின்னு அவரு சொன்னாப்புல. நாம யூடியூப் புரூட்டஸ் ஒருபோதும் அதை சொல்றது இல்லை. அதனால ஓன் துப்பாக்கியே வெறும் துப்பாக்கியே இதில் வந்து நீ வெங்காயம் தானே வச்சிருக்க, நீ பெரியார் கொடுத்த வெங்காயத்தை வீசி, எனக்கு என் தலைவர் பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை வீசுறேன் அப்படின்னு ஒரு வன்முறையை தூண்டுகிற ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அது தேர்தல் ஆணையம் பார்த்துக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு கோழி குண்டை கூட பிடிச்சி விளையாட தெரியாத நீ, இந்த உக்காந்துருக்காருல மனோஜ், இங்கே போயிட்டாப்லையா மனோஜ், தாப்பே தீக்க அமைப்பை சார்ந்தவர். அண்ணன் கூ ராமகிருஷ்ணன் உங்களுக்கெல்லாம் தெரியும். இவன் சொல்றான்ல தலைவர் கொடுத்தது என்கிட்ட இருக்க நான் தூக்கி வீசுவேன்னு. அதனால இந்த இடத்துல 2 பேரை மட்டும் நான் சொல்லிட்டு கடந்து போக ஆசைப்படுறேன். ஒன்று அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள், இன்னொன்று அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அந்த டேஷை நீங்களே ஃபில் பண்ணீங்க. நேற்று பேசும் பொழுது ரொம்ப ஆவேசமாக ஒரு நபர் பேசியிருக்கார். ஏன்னா நம்ம யாரையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பேச போகிறதில்ல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறோம். அப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, நீ என்ன எனக்கு பிச்சை போட்டியா, எனக்கு கைக்கூலின்னு சொல்கிற, கைக்கூலின்னு சொல்கிற, கூலி என்னன்னு, என்ன நான் பிச்சை போட்டியா, உன் வீட்டு வாசலில் வந்து நான் கையிட்டு பிச்சை கேட்டேன் நான், நீ பிச்சை கேட்டடா பிச்சைக்கார எச்ச பொறுக்கி நான் ஏன் நீ பிச்சை கேட்ட என்று யூடியூப் புரூட்டஸ் ஒருபோதும் தனி மனிதர் தாக்குதல் நாம் ஈடுபட போவது இல்லை. ஆனால் சொல்லணுங்கிற ஆசை நமக்கு இருக்கு, ஒரு ஒருத்தருக்கு இருக்கு. உங்க கைத்தட்டிலேருந்து புரியுது. இது மக்களுடைய மனசாட்சியாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்ன ஒன்றிய அரசு மட்டும்தான் கூட்டு மனசாட்சின்னு பேசுமா? இங்க இருக்குடா கூட்டு மனசாட்சி. இந்த அரங்கத்துல நேற்று மாலை 6:30க்கு தான் நமக்கு அனுமதி கிடைச்சிச்சு. கூட்டம் போறதுக்கான அனுமதி 6:30க்கு நேற்று மாலை தான் கிடைச்சிச்சு. 7 மணிக்கு தான் நம்ம அதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண ஆரம்பித்தோம். முழுமையாக நமக்கு 24 மணி நேரம் கூட இல்லை விளம்பரப்படுத்துவதற்கு. சொல்ல போனோம்னாக்கா ஒரு ஆஃப் டே தான் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு 4 ஷேர் பண்ணியிருப்போம். அந்த 4 ஷேருக்கே இங்கே 400க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருக்காங்கன்னா அப்போ மக்கள் உன் மேலே எவ்வளவு காண்டில் இருப்பாங்க, எவ்வளவு கடுப்பில் இருக்காங்கிறத யோசிச்சு பார்த்துக்க நீ. அதனால் அண்ணா அண்ணா இறைவா அண்ணா, உங்கள் செருப்பு சைஸ் என்னன்னா 7ஆ? 7 7 அண்ணன் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும்ண்ணே. ஏன்னா அவர் அதான் விரும்புகிறாப்புல, நாம என்ன பண்ணுறது? அவருக்கு 7, உங்களுக்கு 7 தானே? 8, 7 8 ஓகே தான் டாப்புல டிக் பண்ணிட்டாப்புல 7 8. அதனால் எல்லாரும் 7 8 வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, செருப்பு இல்லாதவர்கள் வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு செருப்பை கொடுத்து முள்ளு கிள்ளு கிடக்கும் குத்தாமல் போட்டு போங்க அப்படின்னு நம்ம சிலருக்கு சொல்ல வேண்டியது இருக்குல்ல. அதனால ஆமாம், நீ பிச்சை கேட்டதான் நீ இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை, மாதம் 2.5 லட்ச ரூபாயில பெரிய மாளிகையான ஒரு வீடு, அப்புறம் வெளிநாட்டு கிளி, வெளிநாட்டு நாய், உள்நாட்டு நாய் ஒன்று அங்கே வாழுதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற. அந்த உள்நாட்டு நாய் ஒரு வெளிநாட்டு வாயை வளர்க்குது. இவ்வளவு சுகபோகமான வாழ்க்கை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த நபர் வாழ்வதற்கான செலவு அப்படிங்கிறது ஒரு 20-25 லட்சம் இருக்கும் ஒரு மாதத்துக்கு. என்னங்க அவ்வளோவாங்க தேவைப்படும், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா அப்படின்னு கேட்குறது என் காதுக்கு உழுவுது. சாப்பிட்றது போகிறது இதை விட்டுருங்க, இந்த செலவுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்தோம்னா வரும்ல. அப்போ 25 லட்சம் வரும். அப்போ இவ்வளவான சுகபோக வாழ்க்கைக்கு காரணம் யாரு? இவர் போட்ட பிக்சரா? இந்த இருக்கார்ல எங்க அண்ணன் வன்னியரசன், அவரு போட்ட பிச்சை. இந்த சுண்டு வரல உன் பக்கம் நீட்டாம வேற யார் பக்கம் பக்கம் நீட்டிருந்தோம்னாக்கா இந்த மீட்டிங்கே நீ நடந்திருக்காது. என்ன இந்த சுண்டு வரல எங்க அண்ணையை நம்பி உன் பக்கம் நீட்டிட்டாப்புல, அதனால நீ பண்ணது நம்பிக்கை துரோகம். அதனாலதான் இந்த ஒரு சுண்டு விரல் உன் பக்கம் நீட்டுச்சு, நீ ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சுண்டு விரலை உன் பக்கம் நோக்கி நீட்டிருக்கு. அப்ப இவ்வளவு சுகபோக வாழ்க்கைக்கு காரணம் அன்னைக்கு எங்க வன்னியரசன் வீட்டு வாசல்ல கையை கட்டி பிச்சை கேட்டடா பிச்சைக்கார நாய, நீ பிச்சை கேட்ட, அதற்காக எங்க அண்ணன் உன்னை நம்பி ஒரு பிச்சையை போட்டாரு. சரி ஏதோ பேசுறாப்லையே போட்டுமேன்னு சொல்லி பிச்சையை போட்டாப்புல. இன்னைக்கு நீ வந்து ஏதோ ஒரு 50 பேர் கூடி நிற்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பிச்சை கேட்டேனா, நான் என்ன கைக்கூலியா அப்படின்னு இஷ்டத்துக்கு நீ பேசு, உனக்கு என்ன, நீ சீமான் என்ன வேணாலும் பேசலாம். நாம அப்படி இல்லைல்ல. ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த ஏதோ அருந்த சீமான் மாதிரி ஏன் கத்துற அப்படின்னு. அப்படிதானே அது வரும். ஏதோ அருந்த பண்ணியா, ஏதோ இருந்த பண்ணியா, சரி சரி சரி. இல்லை இதுக்கு அது நான் முதல்ல சொன்னதே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது வித்தியாசமே தெரியாது. ஏதோ இருந்த ஒன்றுன்னு சொல்லுவாங்களே, அதையும் இதையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தோம்னாக்கா ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி தான் ஒரு மைக்கை பார்த்தா போதும், அந்த ஏதோ அருந்த ஏதோ மாதிரி வாய்க்கு வந்ததை கண்ணாப்பின்னான்னு பேச வேண்டியது. இதில் பேசும் பொழுது நேற்று இந்த பார்ப்பனர்கள் தான் பயங்கரமான கலப்பு திருமணங்கள்லாம் பண்ணி சமூக சீர்திருத்தத்தை பயங்கரமாக நிலைநாட்டினவங்க. மற்ற சமூகம்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? பார்ப்பனர் சமூகம் தான் இங்கே சமத்துவத்தை நோக்கி கலப்பு திருமணங்கள் அதிகமாக பண்ணுது. உண்மைதான், அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் அக்ரி பண்ணுறேன். I accept that statement. உண்மையிலேயே கலப்பு திருமணங்களை பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். நீங்கள் அவங்ககிட்ட கேட்டால் டேட்டா கிடைக்காது. அப்போ பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கலப்பு திருமணங்கள் பண்ணுறதுக்கான டேட்டாவை நான் உங்களுக்கு தர்றேன். எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் கலப்பு திருமணம் தான். ரஜினிகாந்த், எந்த ரஜினிகாந்த்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துங்க. அது வேற டாபிக், அது இன்னொரு நாள். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ண்ணே. அதாவது சிவாஜிராவ் கெய்க்வாட் அவங்க கல்யாணம் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்க கல்யாணம் பண்ணது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த, கலப்பு திருமணம். அப்புறம் நம்ம டிஆர் பாக்யராஜ், இவங்கெல்லாம் யாருனாக்கா இங்கே வாய்ப்பு தேடி உணவு இல்லாமல் காசு இல்லாமல் தெரு தெருவாக நடந்து வாய்ப்பு தேடி முதல் படம், இரண்டாவது படம், மூன்றாவது படம் நடிச்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல. அப்பெல்லாம் யாரும் இங்கே கலப்பு திருமணம் பண்ணலை. இந்த சிவாஜிராவ் கெய்க்வாட்.